அக்கா, அந்திக்கடையில போய் காய்கறியாக்கா வாங்கிட்டு வர. ஏன்க்கா இப்படிலாம் செய்ய? ரெண்டு மூணு நாள் எங்க வீட்டுல சோறு தின்னுன்னு சொல்லியிருக்கோம்லக்கா, ஒண்ணு செய்யாதான் சொல்லியிருக்கோம்ல.
எடி, கொண்டாங்கொடுத்த வீட்டுல தின்னுட்டு கிடக்கிறது நல்லா வாட்டி இருக்கு. நாலு பேர் பார்த்தவன என்ன சொல்லுவோம்? அதை விடு, உன் மாமியாக்காரி என்ன நினைப்பா? இப்படி தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு அம்மையும் மாமனும் இங்க வந்து தின்னுட்டு கிடக்காவுன்னு நினைப்பா. நினைக்கே சரியில்லட்டி. அதான் பார்த்தேன். சரி, இன்னைக்கு வர ஒன்றில் தின்னாச்சு, நாளைக்காவது என் வீட்டுல பொங்கி திங்கலாம்னு நினைச்சிருக்கேன் டி.
போங்கங்க, யார் என்ன நினைக்க போறா? ஒண்ணு ஒருத்தர் ஒண்ணு சொல்ல மாட்டா. என் மாமியார் அதெல்லாம் ஒண்ணு சொல்ல மாட்டாக்கா.
சரி இருக்கட்டு, நாளையில இருந்து நான் பொங்குதேன். என் தலையில இப்படி எழுதியிருக்குன்னா நீனு கிடந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல.
என்னக்கா இப்படி பேசுதியா? சங்கடப்படாதியக்கா. புஷ்பாக்கா அப்படின்னு நினைக்க விட ஆளாக்கா. எங்களுக்கே அது இதுன்னு என்னனாலும் கேட்டா தருவோம். கூட பிறந்த அக்கா உங்களை விட்டு கொடுப்பாவுலாக்கா? சரி விடுங்கக்கா, மனசு வருத்தத்துல பேசுதிய நீங்களும். சரி என்ன சொல்ல?
சரிட்டி புஷ்பா, போயிட்டார் என்ன வீட்டுக்கு வேணா பிறவு.
ஆ சரிக்கா. ஏக்கா, சாயந்தரம் காப்பி போடுறதுக்கு பால் வந்து எடுத்துட்டு போ, இல்லைன்னா நான் கொண்டு வரேன். என்ன?
சரிட்டி, நான் வந்து வாங்குதேன்.
எங்க பிள்ளைகள் விட்ட கொடுத்து விடுவேன், இல்லைன்னா நானே கொண்டு வரேன். நீ அங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்காத.
ஏ புஷ்பக்கா, சின்ன பொண்ணு சும்மா இருக்கிறதுக்கு இல்லாம என் தலைமையில கல்யாணம், நாலு மணி தலைமையில கல்யாணம் கல்யாணம் ஊரெல்லாம் கொட்டடிச்சு போட்டா.
நாலு முடி இப்போ கூட சொல்லுது, உங்க தலைமையில தான் கல்யாணம் நடக்கும் போது அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
பாத்தியாக்கா என்ன பாடுபடுத்தான்னு என் தலைமையிலங்க. அப்ப நானும் ஏதாவது ஸ்டெப் எடுக்கணுங்களாக்கா கல்யாணத்துக்கு?
என்ன நாலு முடி ஸ்டெப்புக்கு பெரிய வார்த்தைலாம் சொல்லுதியே.
சின்ன பொண்ணு, என் தலைமையில கல்யாணங்கும் போது எனக்கு கொஞ்சம் பொறுப்பு அதிகம் இல்லை சின்ன பொண்ணு. அதனால தான் சொல்லுதேன், புஷ்பா கிட்ட என்ன விஷயம் யாது விஷயம் முன்னால என்ன நடந்துன்னு எல்லா விஷயத்தையும் விலாவரியா தெரிஞ்சுக்கிட்டா தானே அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அதுக்கு தான் புஷ்பா கிட்ட என்ன யாது நடந்துன்னு இன்னைக்கு கேட்க போறேன். இன்னைக்கு விட மாட்டேன். அன்னைக்கு நம்ம கேட்டதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மள இது பண்ணிட்டா.
ஏக்கா, இன்னைக்கு வசமா அம்ட்டக்கா. அன்னைக்கு நீ தப்பிட்ட. இன்னைக்கு கண்டிப்பா என்ன நடந்து யாது நடந்து, உங்க அக்காவுக்கும் அந்த யாழினி அப்பாவுக்கும் என்ன பிரச்சனை யாது பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் சொந்தமா பந்தமா எல்லாத்தையும் விலாவரியா புட்டு புட்டு வைக்க.
ஏட்டி, இன்னொரு நாள் சொல்லுது அப்படி சொன்னா கேளு.
இன்னொரு நாள் இன்னொரு நாள் என்னைக்குக்கா வரும்? சீக்கிரம் சொல்லுக்கா சட்டு போட்டுட்டு. அப்பதான் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து நம்ம கல்யாணத்தை முடிக்க முடியும்.
சரிக்கா, இன்னைக்கு ராத்திரி 11 மணிக்கு முன்னால நீ வீட்டுல அவ்வளவு சுவாலியெல்லாம் முடிச்சு போட்டு மாட்டுக்கு தண்ணி வைக்கணுமா, உன் புருஷனுக்கு சோறு கொடுக்கணுமா, பிள்ளைகளுக்கு சோத்து கொடுக்கணுமா, கஞ்சி கொடுக்கணுமா, எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு எல்லாரையும் தூங்க வச்சுட்டு ராத்திரி 11 மணிக்கு மொட்டை மாடிக்கு வரேன்.
ஏடி, எதுக்குடி மொட்டை மாடிக்கு?
நல்ல மொட்டை மாடியில காத்து வாங்கிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்குறதுக்கு ஆளை பாரு ஆளை. அவ்வளவு கதையும் எங்ககிட்ட விலாவாரியா சொல்லுத. நானும் 4 மணியும் வாரோம்.
ஆமா புஷ்பாக்கா, கரெக்டா 11 மணிக்கு மொட்டை மாடிக்கு வந்துருவோம் வந்துருவோம் வந்துருவோம். நீனும் கரெக்டா ஆஜராயிரணும்.
ஏடி, ஏடி,
இன்னைக்கு நீ கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும் என்ன நடந்துச்சுன்னு. நைட்டு 11 மணிக்கு கண்டிப்பா மொட்டை மாடிக்கு வந்துடணும். வந்துருவோம் நாங்களும்.
இன்னைக்கு சொல்லாம விட மாட்டாளோ போல இருக்க. சரி, கண்டிப்பா ராத்திரி 11 மணிக்கு வந்து சின்ன பொண்ணுட்டையும் 4 மணிட்டு சொல்லிரும். அப்பதான் அந்த கல்யாணத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்வாளுவா. அப்பதானே எப்படியாவது ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஒரு வழியை பார்க்க முடியும். ராத்திரி 11 மணிக்குள்ள வேலையெல்லாம் சட்டுப்புட்டுன்னு முடிக்கணும். மாடிக்கு போய் என்ன ஏதுன்னு இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடணும்.
வந்துட்டா ஐயா, வந்துட்டா.
நாக்கு நம நமன்னு வருது. திங்கிறதுக்கு ஏதாவது பண்டம் வச்சிருக்கீங்களா?
வீட்டுல பண்டம் ஒண்ணும் இல்ல திங்கிறதுக்கு. அதான் உங்க அம்மா சந்தைக்கு போயிருக்காவோ, வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவோ.
அப்ப ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேன்.
ஆக்கு நம நமன்லாம் வருதான், வரும் சும்மா.
மருமல, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுல கொய்யாப்பழமும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல அளவோல இருக்கு. வெட்டி கொண்டாயா, தின்னுக்கிட்டே உன்ட்ட ஒரு பாடு சொல்லணும். அம்மா சந்தையிலே ஊர்பட்ட வேலை, நித்த வேலை செய்து கஞ்சி குடிக்க ஆள் எல்லாம் பாவம் தான். என் மரும பாவம் வேலைக்கு சோலைக்கு போயிட்டு வந்திருக்கா. வந்த உடனே எல்லாத்தையும் சொன்னா சரிப்படாது. காப்பி எல்லாம் போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த நீலாம்பரி கதையை சொல்லணும்.
இத்தே, கொய்யாக்காவை எடுத்து தின்னுபுடாதீங்க.
ஏன் மருமல, கொய்யாக்கா நல்ல அளவோல தானே இருக்கு.
இத்தே, இதுல பாருங்க, ஒரு மாதிரி என்னத்தையோ நெளித மாதிரி இருக்கு. இந்த கொய்யாக்காக்குள்ள இந்த புழு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பார்க்க நல்லதா இருக்கு, ஆனா லேசு சின்ன புழு மாதிரி இருக்கு.
அட ஆமா, பார்க்கும்போது நல்லதா இருந்துச்சு. ஐயய்யா.
இத்தே, இதை குப்பையில தட்டிருங்க, நான் சோறு வந்துட்டு வடிச்சிட்டு ஓடிறேன்.
50 ரூபா துட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்து சவத்தை வம்பா போச்சா, சங்கடமெல்லாம் இருக்கு. மாட்டுக்கு போடலாம்னாலும் புழுலாம் இருக்கு. சவத்தை குப்பையில கொண்டு போடணும். ஏடி கூறு கெட்டவளே, கொண்டாடி, ஏடி, ஏடி, தின்னுபுடாத. ஏடி, வாய் மக்கா, ஏடி, திங்காதடி, ஏடி. மருமவளே.
எம்மா, கொய்யாப்பழத்தை திங்காத திங்காதன்னு என்னைக்கு இல்லாம கொய்யாப்பழம் இன்னைக்கு டேஸ்டோ டேஸ்ட், செம டேஸ்ட்.
செல்லக்குட்டி, அப்படி போட அருவாள, அவ்வளவு கொய்யாப்பழத்தையும் பிடிங்கி தின்னு போட்டியா? இன்னையோட உன் அழகு அப்படி டாப் லெவல்ல போக போகுது.
எப்படி அண்ணி?
செல்லக்குட்டி, நீ காலையில தான் யூடியூப்ல பார்த்தேன். இந்த கொய்யா பழத்துல ஒரு சின்ன புழு இருந்தா அதை அப்படியே தின்னுட்டோம்னா அழகு கூடிருமா. இப்ப நீ தின்ன கொய்யா பழத்துலயும் ஒரு சின்ன புழு இருந்துச்சு.
அண்ணி, நீங்க வேற.
அதானே கேட்டேன், நீ எல்லாம் பச்சை தண்ணியில பாச்சா விழுந்தாலே தூக்கி போட்டு மடக்கு மடக்குன்னு குடிக்கக்கூடிய ஆள்லா. உன்கிட்டே வா.
அட போங்க அண்ணி, பல்லியாவது பாச்சாவாது. போன மாசம் பால் பாயசத்துல பெரிய பாம்பு கிடந்துச்சு, அதையே தூக்கி போட்டுட்டு நான்லாம் தூர் வாரிட்டோம்ல.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.
என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, உன் அழகின் ரகசியம் எது எதுன்னு. இதுதான் அண்ணி, இதுதான் என்னோட அழகின் ரகசியம்.
மருமவளே, இப்பதானே புரியுது என் மவ எப்படி புத்திசாலியா இருக்கான்னு. இப்படிதான்.
மாமியா கிழவி, வாரேன் இப்போ.
அண்ணி, டீல நல்லா இஞ்சி தூக்கலா போட்டு கொண்டாங்க.
தூக்கலா தானே கொண்டுட்டு வரேன், என்ன வாரேன்.
எம்மா, திரும்பி பார்க்காம ஓடிரு.
சொந்தங்களே, என் மாமியா கிழவியும் நாத்துவும் என்ன பட்டு படுத்த பாட பத்திலா, என்ன பாடா படுத்தோமா, எப்படி வந்து சிக்கிறீங்க பத்திலா. இதுகிட்ட கிடந்து நான் மாரடிச்சிட்டு கிடக்கேன். சரி, இது கூட கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கு. இதே மாதிரி ஜாலியான நாத்துவும் ஜாலியான மாமியார் உங்களுக்கு இருக்காங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லனா எப்பா கொடூரமான மாமியார், எப்பா நாத்துனாலே நடு நடுங்க வைக்கிற நாத்து, அப்படியும் ஒரு நாத்து இருக்காளா? அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உலக்க குறி தப்பாது. எப்படி யாரையாவது பதம் பார்த்திருக்கோம், அது யாருன்னு தான் தெரியல. யாருன்னு போய் லேசா எட்டி பார்ப்போம்.